சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
இலவச ஜூம் நேர்காணல்
பிரதி மாதம் முதல் சனிக்கிழமை.
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஜோதிடம் 360 டிகிரி மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னங்களுக்கும் பாதகாதிபதி தரும் பலன்களும் பரிகாரங்களும்.
நேரடி இலவச ஜூம் நிகழ்ச்சியில் குருஜி அவர்களின் மாணவர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம்.
நிகழ்ச்சி நடைபெறும் நாள் 7/9/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை.
கால் செய்யாமல் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் செய்யவும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு வாட்ஸ்அப் எண்கள் 9566837234 மற்றும் 9080066894.